உலக நன்மைக்காக அருட்பெருஞ்சோதி அகவல் முற்றோதல் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆறாவது முறை அகவல் பாராயணம் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று 24ஆம் தேதி சபை திறப்பு விழா நடந்து 26வது மாதம் தொடர்ந்து அகவல் முற்றோதல் 8 முறை பாராயணம். பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் மண்மையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் மன்மையற்றமைத்த அருட்பெருஞ்சோதி. அடியினில் அடியும் அடியினில் அடியும் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடலுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடர்த்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்பூ அகவுரு பாக்ககற்றவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற புறத்தில் புனையுருவாக்கிடை அறத்துடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற பூ அகப்புற உறுப்பியற்றிட அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாரிடை வேர்வையில் பைகளின் முட்டையில் ஆருயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில அசைவுல ஆருயிர் திறன் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவொரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சித்திர விசித்திர சிருட்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் ஆணும் மானினில் பெண்ணும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் மானினில் இரண்டும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் மானிடை மூன்றும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் மானியல் பெண்ணும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண் திரள் புறத்தும் மான் திரள் அகத்தும் மண்டுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் மனமும் மானியல் அறிவும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவினில் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உலர்கரு உயிருள உலகுல உலகுல அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓவுரா எழுவகை உயிர் முதல் அனைத்தையும் மாவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பைகளின் முட்டையின் பாரினில் வேர்வையில் ஐப்பெற அமைத்த.